வணக்கம், நான் Sudharson Mahesh. மத்திய பட்ஜெட் நேத்திக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. பட்ஜெட்டில் இடம் பிடித்திருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள் என்னென்ன, என்னென்ன பொருட்களினுடைய விலைகள் குறைந்திருக்குது, என்னென்ன பொருட்களினுடைய விலைகள் அதிகரிச்சிருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு சாமானியனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். ஸோ பட்ஜெட்டில் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை, தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பெயரே கிடையாது, திருக்குறள் வாசிக்கலை, புறநானூறு வாசிக்கலை, அதற்கு பதிலாக தெலுங்கு கவிதை ஒன்று வாசிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் செஷன் போயிட்டு இருக்கும் பொழுதே வந்துட்டு ரன்னிங் கமெண்ட்ரியை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நாங்கள் நம்ம ஊர் பத்திரிகையாளர்கள். ஸோ திருக்குறள் வாசிக்கப்பட்டது, தமிழ்நாடு அப்படின்ற பெயரே வரலங்க அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு சொல்கிறதுக்கு, that is இந்த பட்ஜெட்டை குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்றதுனால ஏதாவது ஒன்று சொல்லி வைப்போமே அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு தமிழ்நாடு அப்படின்ற பெயரே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வாதங்கள் தான். அதே மாதிரி வருமான வரியினுடைய அந்த உச்ச வரம்பு அப்படின்றது பன்னிரெண்டு லட்சம் ரூபாய், அதற்கு மேலே வருமானம் ஈட்டக்கூடியவர்கள் தான் வருமான வரி செலுத்தணும் அப்படின்னு சொன்னதும், அதற்கப்புறம் ஒரு ஸ்லாப் சொன்னதும், ஸோ இது எனக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் தயாநிதி மாறன் மாதிரியான படித்த தொழில் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்ஸ்லாம் சொல்கிறது ரொம்பவே வேடிக்கையான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ இதெல்லாமே வந்துட்டு நேத்திக்கு பா பார்லிமெண்ட்டினுடைய செஷனில் நம்ம பார்த்தது. அதே நேரத்தில் பட்ஜெட் வாசிச்சுட்டு இருக்கும்போது அப்போசிட்டில் இருக்கக்கூடிய எம்பிஸ் எல்லாருமே எந்திரிச்சு போயிட்டாங்க அப்படின்றதையும் கவனிக்க முடிந்தது. ஸோ அவர்களினுடைய எதிர்ப்பை காட்டுறது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அவர்களை வாக்களித்து அனுப்பிய வாக்காளர்கள் வீட்டில் பட்ஜெட் செஷனை பார்த்துட்டு இருக்கிறதும் இவர்கள் எந்திரிச்சு போகிறதும் என்ன மாதிரியான ஒரு எதிர்ப்பு, என்ன மாதிரியான ஒரு politics பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. ஸோ நம்ம ஒவ்வொரு துறை வாரியாக முக்கியமான அறிவிப்புகள், அதே நேரத்தில் விலை குறைந்த பொருட்கள், விலை அதிகரிக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். முதலாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வருமான வரியை பொறுத்த மட்டும் வாடகை வருவாயில் டிடிஎஸ் வசூலிக்கப்படக்கூடிய வரம்பு ரெண்டு புள்ளி நாலு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாயில இருந்து ஆறு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி அதிகரிக்கப்பட்டிருக்குது. வருமான வரி தாக்கல் செய்யக்கூடிய கால அவகாசம் நான்கு ஆண்டுகளை நீட்டிக்கப்பட்டிருக்குது. புதிய வரி முறையில் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஜீரோ வரி அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது டெக் அண்ட் ஸ்டார்ட் அப் இந்த துறையை பொறுத்த மட்டும் வருமான வரி சீர்திருத்தங்கள் விக்ஷித் பாரத் இலக்கை அடையிறதுக்கு அவசியம், வரி சீர்திருத்தம் அவசியம் சொல்லியிருக்கிறாங்க. புதிய தலைமுறை தொழில் முனைவோர் திட்டம் தொடங்கப்படும். ஸ்டார்ட் அப்புகளுக்கான நிதி ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் அறிவிக்கப்பட்டிருக்குது. அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் ஆய்வகங்கள் நிறுவப்படும் சொல்லியிருக்கிறாங்க. மத்திய பட்ஜெட்டில் கிரிப்டோ வரி விதிப்பு முறையில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்றதை நம்ம கவனிக்க முடிகிறது. தொடர்ந்து நம்ம மூலதன செலவுன்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை ஜிடிபியில் நாலு புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. மூலதன செலவு இலக்கு பத்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீதம் அதிகரித்து பதினொன்று புள்ளி இரண்டு ஒன்று லட்சம் கோடி ரூபாயை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. கடல்சார் வளர்ச்சி நிதி இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. மாநிலங்களுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு வட்டியில்லா கடன் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ரயில்வே மூலதன செலவினங்களில் இரட்டை இலக்க உயர்வு அப்படின்றதையும் கவனிக்க முடிகிறது. போக்குவரத்தை பொறுத்த மட்டும் ரயில்வே வருவாய் மூன்று ட்ரில்லியனை தாண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. ரயில்வே மூலதன செலவினம் குறைந்திருக்குது. கப்பல் கட்டுமான கூடங்கள் வரம்பு மற்றும் வகைகள் அதிகரிக்கும் சொல்லியிருக்கிறாங்க. பெரிய கப்பல்கள் ஹெச்எம்எல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹை மார்ஜினல் காஸ்ட் வகைப்பாட்டில் சேர்க்கப்படும் அப்படின்னும் கப்பல் கட்டுமான நிதி உதவி கொள்கை புதுப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது வங்கிகளை பொறுத்த மட்டும் நகர்ப்புற சவால்கள் நிதியாக ஒரு லட்சம் கோடி நிதி அமைக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. நேரடி வெளிநாட்டு முதலீடு வரம்பு எழுபத்தி நான்கு சதவீதத்திலிருந்து நூறு சதவீதமாக உயர்த்தப்படும். காப்பீடு அது சம்பந்தமான விஷயங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. திருத்தப்பட்ட வட்டி மானிய திட்டத்தினுடைய கீழ் வழங்கக்கூடிய கடன் வரம்பு மூன்று லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும் சொல்லியிருக்கிறாங்க. சர்வதேச வர்த்தகத்திற்கான பாரத் ட்ரேட் நெட் அறிமுகப்படுத்தப்படும் சொல்லியிருக்கிறாங்க. பொதுத்துறை வங்கிகள் கிராமீன் கிரெடிட் ஸ்கோர் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது தொழில்துறை மற்றும் விவசாயம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் முறை தொழில் தொடங்குறதுக்கான திட்டம் அறிமுகம் செய்யப்படும். சிறு தொழில்களுக்கான தனி பயனாக்க கிரெடிட் கார்டு வழங்கப்படும். மாநிலங்களுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு வட்டியில்லாத கடன் வழங்கப்படும். பன்னாட்டு வர்த்தகத்திற்கான பாரத் ட்ரேட் நெட் அறிமுகம் செய்யப்படும். அடுத்தது நுகர்வோரை பொறுத்த மட்டும் அடுத்த மூன்று ஆண்டுகளில் அனைத்து மாவட்ட மருத்துவமனைகள்லையும் புற்றுநோய் சிகிச்சை மையங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் வேலை வாய்ப்பை பொறுத்த மட்டும் இன்சூரன்ஸ் துறையில் வெளிநாட்டு முதலீட்டு உச்சவரம்பு எழுபத்தி நாலுலேருந்து நூறு சதவீதமாக உயர்த்தப்பட்டிருக்குது. இ சிரம் போர்ட்டலில் பதிவு தொடங்கும் சொல்லியிருக்கிறாங்க. முதன்முறை தொழில் தொடங்குவதற்கான திட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. சிறு தொழில் மற்றும் குறு தொழில்களுக்கான தனிப்பட்ட கிரெடிட் கார்டுகள் அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கான ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆட்டோமொபைலை பொறுத்த மட்டும் எலக்ட்ரானிக் வாகனங்களினுடைய விலை குறையும் எதிர்பார்க்கப்படுது. லித்தியம் அயன் பேட்டரிகளினுடைய இறக்குமதி வரி குறைக்கப்பட்டிருக்குது. லித்தியம் அயன் பேட்டரிகள் முப்பத்தைந்து வகைகளுக்கு இறக்குமதி வரி நீக்கப்பட்டிருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி புற்றுநோய்க்கான மருந்து உட்பட முப்பத்தி ஆறு உயிர் காக்கக்கூடிய மருந்துகளுக்கான வரி சுங்க வரி முற்றிலுமாக நீக்கப்படுகிறது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. பாதுகாப்பு பொறுத்த மட்டும் பாதுகாப்புத்துறை அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு பெற்ற துறையாக இருக்குது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பாதுகாப்புத்துறைக்கு ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. பாதுகாப்புத்துறை ஊழியர்களுக்கான ஓய்வூதியத்திற்கு ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குது. பாதுகாப்புத்துறைக்கு மொத்த ஒதுக்கீட்டில் ஆறு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குது அப்படின்றதையும் கவனிக்க முடிகிறது. நம்ம விலை குறைந்திருக்கக்கூடிய பொருட்கள்னு பார்த்தோம்னா தோல், மீன் பேஸ்ட்ரி, புற்றுநோய் அரிதான நோய்களுக்கான மருந்து, கனிமங்கள், கப்பல் தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருள், கைவினை பொருட்கள் ஏற்றுமதி, கேரியர் தர இணைய சுவிட்சுகள், அடுத்தது எல்இடி எல்சிடி தொலைக்காட்சிகள், lithium ion battery, scrap, ஈயம், ஜிங்க் இதனுடைய விலைகள் குறைந்திருக்குது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. அடுத்தது விலை உயர்ந்திருக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இறக்குமதி செய்யப்பட்ட காலணிகள், இறக்குமதி செய்யப்பட்ட மருத்துவ சாதனங்கள், செமி கண்டக்டர், சிகரெட், இறக்குமதி செய்யப்பட்ட பொம்மைகள் இதனுடைய விலை எல்லாமே உயர்ந்திருக்குது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. ஸோ இதுதான் வந்துட்டு நேற்றுக்கு தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முக்கியமான அம்சங்கள், விலை உயர்ந்த பொருட்கள், விலை குறைந்த பொருட்கள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.